அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கின்ற கிதாபின் பெயர் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்துன் நாசிக் என்பதாகும். இந்த கிதாபினுடைய இந்த கிதாபில் நாம் படிக்கின்ற இந்த பாடத்தினுடைய தலைப்பு இஸ்லாமிய ஐ இஸ்லாமில் ஐந்தாவது கடமை ஹஜ்ஜி என்னும் இந்த தலைப்பினின் கீழ் பாடம் நூற்றி அறுபத்தி நான்காவது பாடமாக இப்பொழுது நாம் படிக்கவிருப்பது அடுத்தவரின் மூலம் ஹஜ்ஜி செய்ய ஆற்றல் பெற்றவர். அதாவது தன்னால் ஹஜ்ஜி செய்ய முடியாது, பிறரை மூலமாக அவர் ஹஜ்ஜி செய்ய அவருக்கு பணம் கொடுத்து அவரால் ஹஜ்ஜி செய்ய வைக்க முடியும். அப்படிப்பட்ட நபரை குறித்து இந்த பாடத்தில் ஆசிரியர்கள் பேசவிருக்கிறார்கள். பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இந்த கல்வி சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். இந்த நமது ரகீப் கல்வி அறக்கட்டளையினுடைய அந்த பேங்க் அக்கவுண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம் என்ற இந்த அடி இலக்கணத்திலே நாம் பயணிப்போம். அல்லாஹு தஆலா கொடுக்கும் இதையும் படைத்தவர்கள் தானம் நம்முடைய கல்வி அற ரகீப் அறக்கட்டளைக்கு கொடுக்கக்கூடிய இதையும் படைத்தவர்கள் தாராளமாக கொடுத்து உதவுமாறு அன்போடு வேண்டுகிறோம். இந்த பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். மற்றவரின் மூலமாக ஹஜ்ஜை நிறைவேற்ற சக்தி பெற்றவரை பற்றி விரிவாக ஆசிரியர்கள் பேசுகிறார்கள். அதாவது தன்னால் தன்னுடைய தான் வந்து ரொம்ப வயது உடையவராக இருக்கிறார், அது மாதிரி தீராத வியாதி உடையவராக இருக்கிற ஒருவர் என்று சொன்னால் அது சம்பந்தமாக அவர் எப்படி நடந்து கொள்ளலாம், தன் நல்லாதவரை ஹஜ்ஜின் ஹஜ்ஜி செய்ய வை வைக்கக்கூடிய அந்த முறை என்ன என்பது பற்றி விரிவாக, இன்னும் ஹஜ்ஜு இஃப்ராத், ஹஜ்ஜு பாருங்க, ஹஜ்ஜ இஃப்ராத், ஹஜ்ஜு தமத்து, ஹஜ்ஜு இக்ரான், ஹஜ்ஜு முத்தலக் பற்றியும் ஆசிரியர் அவர்கள் பேசுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் இப்பொழுது நாம் செல்வோம். அல்லாஹு தாலானுடைய கல்வி பயணத்திலே மென்மேலும் வளர்ச்சியையும் அல்லாஹு தாலா இம்மை வறுமை வெற்றிக்கும் காரணமாக அதனை ஆக்கி கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஅம்மல் முஸ்ததீஉ பிகைரிஹி. இப்பொழுது நாம் பாடத்திற்குள் நுழைவோம், செல்வோம். என்ன அப்படின்னா, அவர் அல்லாததை கொண்டு அறி அம்மா இன்னும் அறிந்து கொள்ளுங்கள், அல் முஸ்ததீஉ பிகைரிஹி, அவர் அல்லாததை கொண்டு சக்தி பெற்றவர் இருக்கிறாரே, அப்படி யார், அவர் எப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர் அப்படின்னா, பஹுவ எதனால் அவர் அல்லாதவரை கொண்டு அவர் சக்தி பெற்றவராக இருக்கிறார், தன்னா அவரால் முடியாது என்று சொன்ன அவரால் முடியாது. அப்போ அவரால் முடியாதுன்னா எப்படி, எந்த நிலையில் அவரால் முடியாது அப்படிங்கிறத ஆசிரியர்கள் விளக்குகிறார்கள். பஹுவ அந்நியவரை கொண்டு அந்நியவரின் மூலமாக தனக்கு பகரமாக ஹஜ்ஜி செய்ய வைக்கிறாரே, சக்தி பெற்றவர் இருக்கிற பஹுவ, அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? மண் இப்படிப்பட்டவர் மனிதராக இருக்க வேண்டும். லா யக்திரு அல சுபூதி அல ராஹிலத்தி, வாகனத்தின் மீது இருந்து அமர்வதின் மீது அவர் சக்தி பெற்று இருக்க மாட்டாரே, அப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருக்க வேண்டும். லி ஜமனின், அதாவது தீராத அந்த வியாதியின் காரணமாக, அவு அல்லது கிபரின் வயது முதிர்வின் காரணமாக வாகனத்தின் மீது அமர்ந்து அமர்ந்து இருப்பதின் மீது சக்தி பெறாதவராக இருப்பாரே, அப்படிப்பட்ட ஒரு மனிதர்தான் அவர் அல்லாததை கொண்டு ஹஜ்ஜி செய்யக்கூடிய அந்த வசதி வாய்ப்பை பெற்றிருக்க வேண்டும் என்பது இதுதான் நோக்கம். அப்படிப்பட்ட பலகீனமானவர் தான் தன் அல்லாதவரை அவருக்கு பாரமாக ஹஜ்ஜி செய்ய வைக்கலாம். அதைத்தான் பேசுகிறார் அல் முஸ்தீஉ பிகைரிஹின்னு சொல்லி. வலஹு மாலுன், இன்னும் அவருக்கோ பொருளாதார வசதி பண வசதி அவருக்கு இருக்கும் நிலையில இப்போ அவர் அல்லாதவரை கொண்டு அவர் சக்தி பெற்ற அந்த ஹஜ்ஜி செய்வதற்கு சக்தி பெறக்கூடிய அந்த நிலை அவருக்கு ஏற்படும். அதான் சொல்றாங்க ஆசிரியர். அவ் அல்லது மன் யுதீஉஹு வலவ் அஜ்னபியன், அல்லது மன் இப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருக்க வேண்டும், மனி மனிதர் அவருக்கு அவரிடத்தில் இருக்கிறார். யுதீஉஹு அவருக்கு அந்த முஸ்ததி ஹஜ்ஜி செய்ய முடியாம இருக்கிறாரே, அவர் அல்லாதவின் மூலமாக ஹஜ்ஜி செய்வதற்கு சக்தி பெற்றிருக்கிறாரே, அந்த ஹஜ்ஜி செய்ய முடியாதவருக்கு வழிபடக்கூடிய ஒருவர் இருக்கிறார். ஒன்றும் அவரை மகனாக இருக்கலாம், ஆனால் அல்லது அவருடைய அவருக்கு சொந்த நெருக்கமானவர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இரு இருப்பார். வலவ் அஜினபியன், இந்த ஆசிரியர் அவர்கள் இன்னும் அதிகமாக நல்ல விளக்கமாக சொல்கிறாங்க. அந்த மனிதர் அவருக்கு அவருடைய சொல்லுக்கு வலு கட்டுப்படக்கூடிய அந்த மனிதர் இருக்கிறாரே, அவர் அஜி அந்நிய மனிதராக இருந்தாலும் சரி, அறிமுகம் இல்லாத வேற ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, ஆனால் இவருடைய பேச்சை கேட்பார். அவருடைய மகனாக இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்நியவராக இருந்தாலும் சரி, அவருக்கு பணத்தை கொடுத்து ஹஜ்ஜி செய்ய வச்சா இவருக்கு அந்த ஹஜ்ஜி செய்த நன்மை கிடைக்கும். அப்போ சொல்கிறாங்க ஃபயல்ஸமுஹு, எனவே அவருக்கு அந்த ஹஜ்ஜி செய்வதற்கு முடியாத வயது வயது முதிர்வின் காரணமாக நோயின் காரணமாக ஹஜ்ஜி செய்ய முடியலையே, அந்த மனிதருக்கு அவசியமாக ஆகும் ஐ யஸ்தஜிர, கூலிக்கு வாடகைக்கு ஆள் அமர்த்துதல், பணம் கொடுத்து பணம் கொடுத்து பிமாலிகி அவருடைய பணத்தை கொண்டு ஹஜ்ஜி செய்ய வைத்தல், அந்த வாடகைக்கு அமர்த்துதல் அவருக்கு அவசியமாக ஆகும், தனக்கு பகரமாக ஹஜ்ஜி செய்வதற்காக. அப்போ ஐ யஸ்தஜிரனா பணத்தை கொடுத்து சம்பளத்தை கொடுத்து அவருடைய பொருளை கொண்டு சம்பளத்தை கொடுத்து ஆள் அமர்த்துதல் ஆள் அமர்த்துதல் இந்த ஜும்லா இருக்குத எல்சமுங்கிற முதாரியான ஃபேலுக்கு ஃபாயில் அவருக்கு அவசியமாக ஆகும். அவ் அல்லது யஅதன லில் முத்தீஇ ஃபில் ஹஜ் அன்ஹு, அவரை தொட்டும் ஹஜ்ஜி செய்யும் விஷயத்திலே அவருக்கு வழிபடக்கூடியவர் இருக்கிறார், அவருக்கு அனுமதி அளித்தல். அவ் ஐ யஅதன, அந்த ஐ யஸ்தஅஜரல அத்ஃப் அவ், அவருக்கு அனுமதி கொண்டு நல்குதல் அந்த முடியாத அந்த மனிதருக்கு அவசியமாக ஆகும், தனக்கு பகரமாக ஹஜ்ஜி செய்ய வைத்தல். சரி, இப்போ அவருக்கு பகரமாக இன்னொருத்தர் ஹஜ்ஜி செய்கிறார, அவர் அவரின் மீது கடமையான ஹஜ்ஜி இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு கடமையான ஹஜ்ஜை அவர் நிறைவேற்றியவராக இருக்க வேண்டும். நஃபிலான ஹஜ்ஜு தான் அவரின் மீது இருக்கக்கூடிய நிலையில தான் அந்நியவருக்கு பகரமாக அவர் ஹஜ்ஜி செய்வது ஜாயிஸ். அதான் சொல்றாரு, வயஜூசு ஜாயிஸாகும் ஐ யஹுஜ்ஜ அன்ஹு, அந்த முடியாதவரை தொட்டும் முடியக்கூடியவர், சக்தி பெற்றவர் இருக்கிறார், இவர் ஹஜ்ஜி செய்வது ஜாயிஸாக ஆகும். தத்தவ்வுஅன் ஐவன், மீண்டும் அவர் நஃபிலான ஹஜ்ஜி என்ற அடிப்படையில் அவரை தொட்டும், அவர் அல்லாத மனிதரை தொட்டும், அதாவது முடியாத அந்த மனிதரை தொட்டும் ஹஜ்ஜி செய்வது ஜாயிஸ். அவரின் மீது கடமையான ஹஜ்ஜி இருந்தால் ஹஜ்ஜை பதிலி செய்வது, மற்றவருக்காக வேண்டிய ஹஜ்ஜி செய்கிறது, பகரமாக ஹஜ்ஜி செய்வது கூடாது. இதுதான் சட்டம். அதைத்தான் விரிவாக சொல்கிறாங்க ஆசிரியர் அவர்கள். ஹஜ்ஜி பதிலி செய்யக்கூடிய மனிதர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? அவரின் மீது ஹஜ்ஜி ஏற்கனவே கடமையான ஹஜ்ஜி இல்லாமல் இருக்கணும். அதை தான் சொல்றார். வலா யஜூசு லிமன் அலைஹி ஃபரதுல் இஸ்லாமி, இஸ்லாமிய கடமையான ஹஜ்ஜி எவரின் மீது அவசியமாக இருக்குமோ அவருக்கு அவசி அவருக்கு ஜாயிஸ் அல்ல. ஐ யஹுஜ்ஜ அன் கைரிஹி, அவர் தன் அல்லாத வேறொரு மனிதரை தொட்டும் ஹஜ்ஜி செய்வது ஜாயிஸாக ஆகாது. யாரின் மீது ஹஜ்ஜி கடமையான ஹஜ்ஜி இருக்குமோ அவர் மற்றவருக்காக வேண்டிய ஹஜ்ஜி செய்வது ஜாயிஸாக ஆகாது. அப்போ அதான் சொல்றார் வலா யஜூசு லிமன் அலைஹி ஃபர்துல் இஸ்லாமி. அடுத்து சொல்றாரு வலா ஐ யத நஃபல, இன்னும் நஃபிலான ஹஜ்ஜு கூட அடுத்தவருக்காக வேண்டி செய்வது கூடாது, ஜாயிஸாக. கடமையான ஹஜ்ஜை அடுத்து அடுத்தவருக்காக செய்கிறது மட்டுமல்ல, நஃபிலான ஹஜ்ஜு கூட செய்ய முடியாது. அவரின் மீது ஹஜ்ஜு கடமையாக கடமையான ஹஜ்ஜு இருக்கும் நிலையில சரகல இது போடுறார். ஆனால் அவரின் மீது கடமையான ஹஜ்ஜி இருக்கும் பொழுது மற்றவருக்காக வேண்டிய நஃபிலான ஹஜ்ஜியும் செய்வது ஜாயிஸாக ஆகாது. அது மாதிரி சொல்றாரு வலா ஐ யஹுஜ்ஜ நதுரன் வலா கலாஅன், அவ அவர் மற்றவருக்காக வேண்டிய நதரான ஹஜ்ஜியும் அவர் செய்வது ஜாயிஸ் அல்ல, நேர்ச்சியான ஹஜ்ஜியும் செய்வது என ஜாயிஸாக ஆகாது. அது மாதிரி வலா கலாஅன், மற்றவருக்காக வேண்டிய கலாவுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுவது ஜாயிஸா. கலாவுடைய ஹஜ்ஜினா என்னங்க? நேர்ச்சியான ஹஜ்ஜினா தெரியுது, ஏதாவது காரியம் நிறைவேறணுங்கிறதுக்காண்டி ஒருத்தர் ஹஜ்ஜி செய்ய நியத்து வச்சிருந்தார், அப்போ அவர் நிறைவேற்ற முடியல வயதின் காரணமாக. இப்போ அவருக்கு பாரமானதெல்லாம் ஹஜ்ஜி செய்ய முடியுமா? ஏன்னா இவரின் மீது ஹஜ்ஜி கடமையான ஹஜ்ஜி இருக்கும்போது அவருக்காக வேண்டி என்ன செய்ய முடியாது, நேர்த்தியான ஹஜ்ஜியும் நிறைவேற்றது ஜாயிஸாக ஆகாது. வலா கலா அன், இன்னும் கலாவுடைய ஹஜ்ஜியும் நிறைவேற்ற ஜாயிஸ். கலாவுடைய ஹஜ்ஜினா என்னங்க? ஏதாவது தடையின் காரணமாக ஹஜ்ஜி செய்ய ஹஜ்ஜி செய்கிறது எஹராம் கட்டிட்டார் ஒருத்தர், ஆனால் ஏதோ ஒரு தடையின் காரணமாக ஹஜ்ஜி செய்ய முடியவில்லை. உதாரணமாக அந்த அந்த மக்காவில் ஏதோ பிரச்சனை, அதன் காரணமாக உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி மக்கா கவர்மெண்ட் அனுமதி, மக்கா கவர்மெண்ட் தடை செஞ்சிருச்சு அந்த வருஷம், இந்த இந்த இதற்கு பிறகு யாரும் வரக்கூடாது ஹஜ்ஜி செய்ய அப்படின்னு. ஆனால் எஹராம் கட்டிட்டார் இவர், ஃப்ளைட் தடையாயிருச்சு, கவர்மெண்ட்டுடைய ஆர்டர் வரக்கூடாதுன்னு சொல்லி ஏதோ அங்கே பிரச்சனைங்கனால. இந்த மாதிரி ஹஜ்ஜை ஹஜ்ஜி ஹஜ்ஜு கடமையான ஹஜ்ஜை அவர் நிறைவேற்றுவதற்கு எஹராம் கட்டியும் ஹஜ்ஜி செய்ய முடியாத ஒரு முடியாதவராக ஆகிவிட்டார் என்று சொன்னால் இப்போ அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவது கலா செய்வது வாஜிப். அதைத்தான் சொல்றார் வலா கலா அன், கலாவான ஹஜ்ஜையும் நிறைவேற்றுவது அந்நியவருக்காக பதிலி ஹஜ்ஜி செய்வது நிறைவேற்று ஜாயிஸ் ஆகாது அவரின் மீது கடமையான ஹஜ்ஜி நிறைவே இருக்கும் பொழுது. அப்போ சொல்றாரு ஃபயஹுஜ்ஜு, அந்த அவ்வலன் அல் ஃபரத, அந்த அந்நி மற்றவருக்காக வேண்டி ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடியவர் எப்படி இருக்கணும்? முதல்ல ஃபயஹுஜ், அவர் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அவ்வலன் ஆரம்பமாக அல் ஃபரத, கடமையான ஹஜ்ஜை அவர் நிறைவேற்ற வேண்டும். அவரின் மீது கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றணும். வபஅதஹு, அந்த கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றியதற்கு பிறகு அல் கலா இன்கான அலைஹி, அவரின் மீது கலா கலாவான ஹஜ்ஜி இருந்தால் அந்த கலாவுடைய ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அப்போ ஃபயஹுஜுல் கலா இன்கான அலைஹி, அவரின் மீது கலாவுடைய ஹஜ் இருந்தால் அந்த கலாவுடைய ஹஜ்ஜை அவர் நிறைவேற்ற வேண்டும். இது தனக்கே, தன்னின் மீது அவருக்கு கலாவுடைய ஹஜ் இருந்தால் முதல்ல என்ன செய்ய கலாவுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றணும். ஆரம்பமாக ஃபரதுடைய ஹஜ் இருந்தால், ஹஜ் கடமையான ஹஜ் இருந்தால் அது கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றணும். கலாவுடைய ஹஜ் இருந்தால் அதையும் என்ன செஞ்சிருக்கணும், நிறைவேற்றணும். வபஅதஹு, அதற்கு பிறகுதான் அந்நதர இன்கான அலைஹி, அவரின் மீது நதருடைய ஹஜ்ஜி, அதாவது நேர்ச்சியான ஹஜ்ஜி இருந்தால் அந்த நேர்ச்சியான ஹஜ்ஜை அவர் ஹஜ்ஜி செய்வார். அதாவது ஃபயஹுஜ்ஜு பஅதஹு அந்நதர அப்படின்னு இருக்கும். அப்போ நேர்ச்சியான ஹஜ்ஜை அதற்கு பிறகு கலாவுடைய ஹஜ்ஜுக்கு பிறகு நேர்ச்சியான ஹஜ்ஜை நிறைவேற்றுவார். வபஅதஹு, நேர்ச்சியான ஹஜ்ஜை நிறைவேற்றியதற்கு பிறகு அந்நஃபில, மற்றவருக்காக வேண்டி ஹஜ்ஜி நஃபிலை அவர் செய்யலாம், தனக்காக வேண்டி செய்யலாம், மற்றவருக்காக வேண்டி ஹஜ்ஜி செய்வார். அவின் நியாபதா தான் சொல்றார், பகரமாக மற்றவங்களுக்கு பகரமாக நாயிபாக ஹஜ்ஜை செய் செய்வது கூடும். இதுதான் இந்த தர்த்தீப் முறை. ஏன்னா அவரின் மீது ஹஜ்ஜ ஃபர்தான ஹஜ்ஜி ஒருவருக்கு இருந்தாலோ அல்லது அவர் மீது கலாவான ஹஜ் இருந்தாலோ அது மீது நதருடைய ஹஜ் இருந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு பிறகுதான் மற்றவருக்காக வேண்டி பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்றலாம் என்று ஆசிரியர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். ஃபைன் கய்யர ஹாத தர்த்தீப, இந்த தர்த்தீபை, இந்த வரிசை கிரமத்தை ஒருவர் மாற்றினால் பிறகு அவர் நஃபிலான நோ நஃபிலான ஹஜ்ஜை அவர் மனதால் நாடினார், நிய்யத்து செய்தார். அவ் அவின் நதர, அல்லது நதர நேர்ச்சியான ஹஜ்ஜை என்ன செஞ்சிட்டாரு, அவர் நிய்யத்து செஞ்சிட்டாரு. மசலன் உதாரணமாக வ அலைஹி, இன்னும் தெளிவாக ஆசிரியர்கள் பேசுகிறார்கள். இன்னும் அவரின் மீது ஃபர்துல் இஸ்லாம், இஸ்லாமிய ஃபர்தான ஹஜ்ஜு கடமையாக இருக்குது, கடமையான ஹஜ்ஜி அவர்கள் மீது இருக்குது, அதையும் முதல்ல நிறைவேற்றலை. இவர் டக்குன்னு என்ன செஞ்சிட்டாரு, நஃபிலான ஹஜ்ஜை நிய்யத்து செஞ்சிட்டார் என்று சொன்னால் லகத் நிய்யத்துஹு, இவர் சொல்றாரு ஆசிரியர் அவர்கள், லகத் நிய்யத்துஹு, அவருடைய நிய்யத்து வீணாக ஆகிவிடும், அது கூடாமல் போய்விடும். நதரா ஹஜ்ஜியோ நஃபிலான ஹஜ்ஜியோ நிய்யத்து செஞ்சா முத அப்படியே அவர் நிய்யத்து செஞ்சாலும் வ அன் ஹிஜ்ஜத்தில் இஸ்லாமி, இஸ்லாமியுடைய ஹஜ்ஜை தொட்டுமே அது நிகழும். அவர் நஃபிலான ஹஜ்ஜை நிய்யத் செய்திருந்தாலும் சரி, அது மாதிரி நதரான ஹஜ்ஜி நியத் செய்து நதரான ஹஜ்ஜி நியத் செய்து இஹ்ராம் கட்டினாலும் சரி, அந்த ஹஜ்ஜி ஃபர்தியத்தான ஹஜ்ஜை தொட்டுமே நிகழும், ஹஜ்ஜத்துல் இஸ்லாமை தொட்டுமே அவரின் மீது நிகழும், முதல் ஹஜ்ஜாகவே அது நிகழும். வகிஸ் அலைஹி, இது இந்த அடிப்படையின் மீது நீ சட்டத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வரைக்கும் நாம் ஹஜ்ஜ ஹஜ்ஜினா என்ன, இது வரைக்கும் நாம் ஹஜ்ஜ பதிரி உடைய ஹஜ்ஜை நம்ம கண்டோம். ஹஜ்ஜி செய்வதற்கு சக்தி பெறாத அந்த இயலாத அந்த மனிதர் எதனால் இயலல, நீண்ட வியாதி, நீண்ட காலம் வியாதியாக படுத்த படுக்கையாக இருக்கிறார், அல்லது அவர் வந்து என்ன செய்கிறார், வயது முதிர்வாக இருக்கிறார், எதுவுமே அசைய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் அந்த மாதிரி ஒரு சூழல். இப்போ நம்ம பார்க்கலாம், ஹஜ்ஜை இஃப்ராதுனா என்ன, ஹஜ்ஜ தமத்துனா என்ன, ஹஜ்ஜ கிரானுனா என்ன, ஹஜ்ஜ முத்தலக்குனா என்ன. ஆசிரியர்கள் தெளிவாக இப்பொழுது பேச துவங்குகிறார்கள். அந்த பேச்சை இப்பொழுது நாம் பார்ப்போம். இப்போ பார்க்க வாங்க. கைஃபியத் கைஃபியத்து த ததியத்து நுஸ்கி, ஏன்னா ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய அந்த முறை, ஹஜ்ஜினுடைய இபாதத், நுசுக்குனா ஹஜ்ஜினுடைய இபாதத்து, இபாதத்துகள், ஏன்னா நுசுக்குங்கிறது ஹஜ்ஜினுடைய இபாதத் வணக்கம், அதை நிறைவேற்றக்கூடிய அந்த விதம். அதாவது எப்படின்னா கைஃபியத்து தஅதியத்தின் நுசுக்கின்னு இருக்கும். தஅதியத்துன் நுசுக்கிங்கிறது அது தப்பான வாசகம், அது தப்பான யாராப். அப்போ கைஃபியத்து தஅதி தஅதியத்தின் நுசுக்கி, ஹஜ்ஜினுடைய வணக்க வழிபாடுகளை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்ற தலைப்பில் பேசுகிறாங்க. இப்போ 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 வாங்க, அந்த கடமைகள் ஹஜ்ஜினுடைய இபாதத்துகளை எப்படி நிறைவேற்றுங்கிறத பார்க்குறோம், பா பார்க்க போகிறோம். ஹஜ்ஜை இஃப்ராதை எப்படி நிறைவே எப்படி செய்கிறது, ஹஜ்ஜை இஃப்ராதுனா என்ன, ஹஜ்ஜ கிரானுனா என்ன, ஹஜ்ஜ தமத்துனா என்ன, ஹஜ்ஜ முத்தலக்குனா என்ன என்பதை பற்றி விரிவாக ஆசிரியர்கள் அவர்கள் இப்பொழுது பேசப் போகிறார்கள். இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வயஜூசு அல் இஹ்ராமு பில் ஹஜ்ஜி இஃப்ராதன், ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது ஜாயிஸ் இஃப்ராதன், அதாவது மனசில் நான் இஃப்ராதான ஹஜ்ஜை செய்கிறேன் என்று நியத் செய்து ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது ஜாயிஸ். வ தமத்துஅன், இன்னும் ஹஜ்ஜ தமத்து என்ற தமத்துஆன ஹஜ்ஜை நான் ஹஜ்ஜை கொண்டு நான் இஹ்ராம் கட்டுகிறேன், தமத்து என்ற அடிப்படையில் ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது ஜாயிஸ். வ கிரானன், இன்னும் கிரான் என்ற அந்த அடிப்படையில் ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது ஜாயிஸ். ஒய்துலாக்கன், அல்லது பொதுவாக ஹஜ்ஜை இஃப்ராது தமத்து கிரான் என்று குறிப்பிடாமல் பொதுவாக நான் ஹஜ்ஜினுடைய வணக்கங்களை நிறைவேற்றப் போகிறேன் என்று பொதுவாக குறிப்பிடாமல் ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது ஜா இஹ்ராம் செய்வது, இஹ்ராமுடைய நியத் செய்வது, இஹ்ராமுடைய உடை அணிவது ஜாயிஸ். வ அஃதலு தாலிக, இந்த நான்கு வகையான ஹஜ்ஜு சொன்னார். இந்த நான்கு வகையிலேயும் சிறந்த வகை என்ன அப்படின்னா அல் இஃப்ராது, முதலிடம் இஃப்ராதான ஹஜ்ஜு. சும்மத் தமத்து, சும்மத் தமத்து, பிறகு ஹஜ்ஜ தமத்துஆன ஹஜ்ஜாக ஆகும். சும்மல் கிரானு, பிறகு மூணாவது நிலையில தான் சிறந்தது என்ன? கிரானுடைய ஹஜ்ஜி. நான்காவது நிலை சும்மல் இத்லாக்கு, ஹஜ்ஜ முத்தலக், பொதுவாக நீயத்தை குறிப்பிடாத ஹஜ்ஜி ஹஜ்ஜ முத்தலக்காக இருக்கும். இப்போ வாங்க ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்க ஆசிரியர்கள் தெளிவாக பேசுகிறார்கள். ஃபல் இஃப்ராது, ஹஜ்ஜ இஃப்ராது என்று சொன்னால் ஐ யஹுஜ்ஜ அவ்வலன் மின் மீகாத்தி பலதிஹி, ஆரம்பமாக அவர் ஹஜ்ஜை செய்வார் அவருடைய ஊரினுடைய அந்த எல்கையிலிருந்து ஆரம்பமாக அவர் ஹஜ்ஜை செய்வதாக இருக்கும். தும்ம யஹுருஜு இலல் ஹில்லி, பிறகு ஹில்லு என்ற அந்த மக்காவில் ஹில்லுங்கிற ஒரு இடம் இருக்குது, அது ஒரு மீகாத். அந்த ஹில்லுங்கிற அந்த மீகாத்துடைய இடத்தின் பக்கம் அவர் வெளியாகுவார். ஃபயுஹ்ரிமு பில் உம்ரதி, உம்ரா செய்வதை கொண்டு அவர் இஹ்ராம் கட்டுவார். முதல்ல அவருடைய ஊரினுடைய அந்த மீகாத்திலிருந்து, அதுக்கு போகும்போதே சொல்லுவாங்க ஊரினுடைய அந்த மீகாத்துன்னு சொல்லி ஹஜ் ஹஜ்ஜினுடைய டிராவல்ஸ்காரங்க. அப்போ முதல்ல அவருடைய ஊரினுடைய அந்த எல்கையிலிருந்து ஆரம்பமாக ஹஜ்ஜை நியத் செய்து ஹஜ்ஜை ஹஜ்ஜை மட்டும் நியத் செய்வார். சரி, பிறகு ஹஜ்ஜை நிறைவேற்றியதற்கு பிறகு அதற்கு பிறகு ஹில்லுங்கிற இடத்திற்கு போய் ஹஜ்ஜுடைய காலம் ஹஜ்ஜை நிறைவேற்றியதற்கு பிறகு ரெண்டாவது உம்ராவை கொண்டு இஹ்ராம் கட்டுவார். ஆனால் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள் இருக்குது, ஈதுடைய நாள் இருக்குது, ஆனால் அந்த நாளில் அவர் செய்வார். அது மாதிரி ஒத்தமத்துனா என்ன, அதுக்கு விளக்கம் சொல்றார். ஒத்தமத்து தமத்துஆன ஹஜ்ஜினா என்னங்க? ஐ யஅ்தமிர அவ்வலன் மின் மீகாத்தி பலதிஹி ஃபி அஷ்ஹுரில் ஹுஜ் ஹஜ்ஜி, ஏன்னா ஹஜ்ஜினுடைய மாதங்களிலே அவருடைய ஊரினுடைய அந்த எல்கையிலிருந்து ஆரம்பமாக உம்ரா செய்வதை அவர் நாடுவார். உம்ரா செய்வதை கொண்டு இஹ்ராம் கட்டுவார். அப்போ மூணாவது பார்க்கலாம், ஹஜ்ஜுடைய மாதம்னா என்னங்க? அல்லத்தி ஹிய, ஹஜ்ஜுடைய மாதம் என்று சொன்னால் ஷவ்வால், துல்காதா வ அஷ்ரும் மின் தில் ஹஜ்ஜா, இதான் ஹஜ்ஜினுடைய மாதம். ஷவ்வால்ல இருந்து ஹஜ்ஜினுடைய மாதம் ஆரம்பமாயிரும். எப்படியா? சரியா? அப்போ ஹஜ்ஜினுடைய மாதம் என்பது ரமலான் முடிஞ்சு ஷவ்வாலுடைய அந்த நாள், அதாவது ஐயாம் தஷ்ரீக்குடைய நாள், ஷவ்வாலுடைய அந்த மாதம் ரமலான் முடிஞ்சு ஷவ்வால் பிறை ஒன்றுலேருந்து என்ன செய்ய ஈது ஈதை முடிச்சுட்டு ஷவ்வா ஈது உடைய அடுத்த நாள்லேருந்து ஈதுல் ஃபித்ருடைய அடுத்த நாளிலிருந்து ஷவ்வால் உடைய அந்த மாதம், அது மாதிரி இது காதா மாதம், அது மாதிரி இதுல் ஹஜ்ஜினுடைய பத்து நாள் வர ஹஜ்ஜினுடைய காலம் மாதங்கள். இந்த மாதங்களிலே அவருடைய ஊரினுடைய அந்த எல்கையிலிருந்து உம் ஆரம்பமாக உம்ரா செய்வதை அவர் நாடுவ நாடுபவ நாடுதலாக இருக்கும். சும்ம பிறகு யஹுஜ்ஜு மின் ஆமிஹி மின் மக்கத்த, மக்காவிலிருந்து அந்த ஹஜ்ஜினுடைய அந்த ஆண்டிலேயே அவர் ஹஜ்ஜி செய்வார். பிறகு அப்போ ஹஜ்ஜி செய்வதாக இருக்கும், ஹஜ்ஜி செய்யக்கூடியவராக இருப்பார். அதே ஆண்டில் மக்காவில் முதல்ல போய் உம்ரா முடிச்சிருவார்.
ஆனால் அவர் அவருடைய சௌரியம், மக்காவில் போய் மூணு மாதம் தங்கியிருந்தார், ரெண்டு மாதம் ரெண்டரை ரெண்டு மாதம் தங்கியிருந்தார். அல்லது மக்காவில் முன்னாடியே ஹஜ்ஜியுடைய காலத்துக்கு முன்னாடியே என்ன செஞ்சார், போனார். ஏன்னா போய் அங்கே ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போனார். துல் ஹஜ்ஜி மாதம், அதாவது துல் காயிதா மாதம் பிற இருபதுக்கு மேலே போய் புறப்பட்டு போயிட்டார். இந்த மாதிரி இருக்கும் பொழுதோ அவர் ஹஜ்ஜை நிறைவேற்றி, அதை உம்ராவை ஆரம்பமாக நிறைவேற்றியதற்கு பிறகு பிறகு அதே அந்த ஆண்டில் மக்காவிலிருந்து ஹஜ்ஜியும் ஹஜ்ஜி செய்வார். அல்ல மக்காவில் வேலை செய்கிறார், அவர் முதல்ல உம்ரா வந்து நிறைவேற்றி போனார் ஹஜ்ஜியுடைய காலங்களில். பிறகு ரெண்டாவது என்ன செய்வார், ஹஜ்ஜினுடைய அந்த காலத்தில் அதே ஆண்டில் ஹஜ்ஜினுடைய அந்த மாதத்தில் வந்து ஹஜ்ஜை நியத் செய்வார். ஒயுந்தபு இன்னும் முஸ்தஹப்பாக சுன்னத்தாக ஆக்கப்படும். ஐ யுஹ்ரிமல் முத்தமத்திஉ, முத்தமத்தி ஆன இந்த ஹஜ்ஜை செய்யக்கூடியவர் இருக்கிறாரே, இவர் இஹ்ராம் கட்டுதல் சுன்னத்தாக ஆக்கப்படும். இன்கான வாஜிதன் லில் ஹதி, இன்னும் தெளிவாகவே சொல்றாங்க. அவர் முத்தமத்தியான நபர் எப்படி எந்த அளவுக்கு கால தாமதத்தோடு இஹ்ராம் கட்டலாம் அப்படின்னா, அவர் ஹதியை, அதாவது ஹதியைனா பலிப்பிராணி, அந்த பலிப்பிராணியை பெற்றவராக இருந்தால் பில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜினுடைய அந்த காலங்களிலே, அந்த ஹஜ்ஜினுடைய காலம் எத்தனாவது நாள், தாமின தில் ஹிஜ்ஜா, தில் ஹிஜ்ஜாவுடைய எட்டாவது நாளிலே ஹஜ்ஜை கொண்டு அவர் முத்தமத்தியான ஹஜ்ஜி செய்க ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது சுன்னத்தாக்கப்படும் ஹதியை பெற்றுக்கொண்டால் அப்படிங்கிறார். எட்டாவது ஹஜ் எட்டாவது நாளில் அது வரை அது வரைக்கும் அவர் என்ன செய்யலாம், அவர் ஃப்ரீயாக இருக்கலாம் உம்ரா செஞ்சுட்டு. ஆனால் அதுக்கு பிறகு வந்து இஜி இதில் ஹஜ்ஜி எட்டாவது அந்த நாளில் ஹஜ்ஜுக்காக வேண்டிய ஹராம் கட்டலாம் முத்தமத்தியானவர். ஓ இல்லை ஹதி இருக்கணும், ஹதி அவர் அவரிடத்துல இருந்தால். ஓ இல்லா ஹதி இல்லாவிட்டால், அதாவது இல்லம் யகுன் வாஜிதன் லில் ஹதி, ஹதியை அவர் பெற்று பெறாவிட்டால் அப்படின்னா ஃபசாதிசஹு ஃபி மக்கத்த மின் பாபி தாரிஹி, மக்காவில் அவர் எந்த இடத்துல இருப்பாரோ அவருடைய அவர் தங்கக்கூடிய அந்த வீட்டினுடைய வாசலிலிருந்து மக்காவிலே அதில் ஹஜ்ஜினுடைய ஊழிதாமே தில் ஹஜ் தில் ஹஜ்ஜினுடைய ஆறாம் நாளிலே அவர் என்ன செய்வார், ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். அப்போ ஆறு ஏழு எட்டு, ஆனால் பிற ஒம்போதில் வந்து என்ன செஞ்சிடும், அரஃபாவுடைய நாள் ஆயிரும். இந்த மூணு நாள் அவர் நோன்பு வைக்கணும். நோன்பு நாள் என்ன செய்ய நோன்பு வைக்கணும். அதனால தான் ஆறுங்கிறாரு ஹஜ், அதாவது பலிப்பிராணி இல்லாவிட்டால். இப்போ யத்தில் மஸ்ஜித, எனவே மஸ்ஜிதில் ஹராமிற்கு வருவார் முஹரிமன், எஹராம் கட்டிய நிலையிலே கல் மக்கியி, மக்காவாசிகள் எப்படி எஹராம் நடந்து கொள்வார்களோ எஹராம் கட்டி அதே மாதிரியே இவரும் என்ன செய்வார், வெளியூர்ல இருந்து வெளி மாநிலத்திலிருந்து தம்மாமிலிருந்தோ ஜித்தாவிலிருந்தோ அல்லது இந்தியாவிலிருந்தோ வந்தவராக இருந்தால் இவர் மஸ்ஜித் ஹராமுக்கு வருவார். ஹிஜிரி அதாவது தில் ஹஜ் ஆறாம் நாளில் ஏன்னா ஹதி இல்லாட்டி இதில் ஹஜ் எட்டாம் நாளில் ஹதியோடு இருந்தால் இஹ்ராமுடைய நிலையில் கல் மக்கி மக்கா வாசி எப்படி இருப்பாரோ அதை மாதிரி இஹ்ராம் கட்டி வருவார். இப்போ தமத்துடைய விளக்கத்தை நாம் கண்டோம் ரொம்ப தெளிவாக. அடுத்து இப்போ ஹஜ்ஜ கிரான்னா என்ன? ஒல் கிரானு ஹஜ்ஜ கிரான் என்று சொன்னால் ஐ யுஹரிம பிஹிமா மஅன் மின் மீகாத்தி பலதிஹி, அவருடைய ஊரினுடைய அந்த ஹாஜி தன்னுடைய ஊரினுடைய அந்த மீகாத் எல்லையிலிருந்து ஹஜ்ஜையும் உம்ராவை மஅன் அத் ரெண்டையும் சேர்த்து உடன், ஹஜ்ஜை உம்ராவை கொண்டும் ரெண்டையும் சேர்த்து மஅன் உடன் அவர் ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவது, ரெண்டை கொண்டும் ஹஜ் உம்ராவை கொண்டு சேர்ந்த நிலையிலே அத்துடனே உடன் சேர்ந்த நிலையிலே அவர் இஹ்ராம் கட்டுதல் கட்டுவதாக இருக்கும் கிரான் என்று சொன்னார். அவருடைய ஊரினுடைய அந்த எல்லையிலிருந்து. அது மாதிரி வயக்தஸிரு அலா அஃஆலில் ஹஜ்ஜி ஃபகத், ஹஜ்ஜினுடைய அந்த செயல்களின் மீது மட்டும்தான் அவர் சுருக்கிக் கொள்வார். முதல்ல ஹஜ்ஜினுடைய செயல்களின் மீது சுருக்கிக் கொள்வார் முதல்ல. இது ஒரு வகை கிரான்ல. அவ் அல்லது யுஹ்ரிம பில் உம்ரதி, அல்லது உம்ராவை கொண்டு இஹ்ராம் கட்டுவார் அவ்வலன் ஆரம்பமாக. ரெண்டே கொண்டு என்ன செய்வார்? இஹ்ராம் கட்டுவார் ரெண்டினுடைய நியத்தை கொண்டு. ஆனால் ஹஜ்ஜினுடைய செயல்களின் மீது மட்டும்தான் அவர் சுருக்கி கொள்வார். அவ் அல்லது இது ஒரு வகை. அவ் அல்லது அதற்கு பிறகு உம்ரா செய்வார். அவ் அல்லது யுஹ்ரிம பில் உம்ரத்தி அவ்வலன், ஆரம்பமாக உம்ராவை கொண்டு இஹ்ராம் அவர் செய்வார், இஹ்ராம் இஹ்ராமுடைய உடுத்துவார் உம்ராவுடைய நியத்தை கொண்டு ஆரம்பமாக. சும்ம பிறகு கபல அன் யஷ்ரஅ ஃபீ தவாஃபிஹா, ஹாவுடைய தமிழ் உம்ரா, அந்த உம்ராவுக்காக வேண்டி தவாஃப் செய்வதிலே அவர் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக, அதாவது உம்ராவிற்கு தவாஃப் செய்வதற்கு அவர் தவாஃப் தவாஃபை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக யுதுஹிலு அந்த கிரான் செய்யக்கூடிய ஹாஜி அவர் நுழைப்பார் அலைஹி அந்த உம்ரா உடைய அந்த இஹ்ராமின் மீதே நுழைப்பார். அல் ஹஜ்ஜ ஹஜ்ஜையும் நுழைப்பார். ஃபி அஷ்ஹுரிஹி ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டுவதையும் அவர் நுழைப்பார் அந்த ஹஜ்ஜினுடைய மாதங்களிலே. இது ஒரு வகை. ரெண்டு வகை இருக்குது. ரெண்டு வகையிலையும் முத்தமத்தி கிரான் என்பவர் கிரான் ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜு நிறைவேற்றுவார். ஒன்று ரெண்டை கொண்டும் ஹஜ் உம்ராவை கொண்டும் சேர்த்து நீர் செய்வது, ஹஜ்ஜுடைய செயலை மட்டும் ஆரம்பமாக செய்வார், அதுக்கப்புறம் உம்ரா செய்வார். அல்லது முதல்ல உம்ரா உடைய இஹ்ராமை கட்டு கட்டுவார், பிறகு அந்த உம்ராவுடைய தவாஃபை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக ஹஜ்ஜையும் அத்துடனே நியத் செய்வார், ஹஜ்ஜிலே நுழைந்து விட்டதாக. இதுதான் கிரானுடைய வகை. இப்போ மூணாவது வகையை பார்த்துட்டோம். இப்போ அந்த முத்தமத்தி ரெண்டாவது வகை மூணாவது வகைக்கு பலிப்பிராணி கொடுக்கிறது அவசியங்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க, அதாவது ஹதி கொடுப்பது அவசியம். வயல்சமுல் முத்தமத்திய வல் காரின தமுன், அது மாதிரி முத்தமத்தியாக்கும் முத்தமத்தியான ஹஜ்ஜி செய்யக்கூடியவருக்கும் காரினான ஹஜ்ஜி செய்யக்கூடிய கூடியவருக்கும் அவசியமாக ஆகும் தமுன், தமுன் அவசியமாக ஆகும். தமு கொடுப்பது, பலிப்பிராணி கொடுப்பது, அதாவது ஒரு ஆடு ஐ ஷாத்துன் ஒரு ஆடு கொடுப்பது அவசியமாக ஆகும்.
அல்லாஹு தஆலா அடுத்து நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பாடத்தில் மீதமுள்ள அந்த விஷயங்களை, கொஞ்சம் விஷயம் இருக்குது சம்பந்தமாக, அதை நாம் பார்ப்போம். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் வழி நடக்க அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் நல்லொருள் பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.